அனைவருக்கும் இனிய ஜூன் மாத இரண்டாம் தேதியின் காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒன் மந்த் லீவுக்கு அப்புறம் பிளஸ்ஸிக்கு ஷேரனுக்கு மட்டும் இல்லை, நம்ம குட்டீஸ் எல்லாருக்குமே ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து பொன்மாரில் படிக்கிறதுனால செவன் தேர்ட்டிக்கெலாம் ஷார்ப்பாக நம்ம வீட்டாண்ட வேன் வந்துடும், ஸ்கூல் பஸ்ஸு. ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்து காயாரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, ஒரு நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பிட்டாரு. சாப்பாடும் நானும் செய்யணும், அவங்கள நானே ரெடி பண்ணியும் விடணும். ரெண்டு வேலை எனக்கு வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். ஆறு மணிக்கெலாம் எழுந்து ஒரு அரை மணி நேரம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நைட்டே வந்து சொல்லிட்டாங்க, மம்மி எங்களுக்கு வந்து வெஜிடபிள் ரைஸ் வேணும், அதுக்கப்புறம் தயிர் பச்சடி அப்படின்ட்டு. முட்டை வந்து மேக்ஸிமம் அவங்க எடுத்துன்னு போக மாட்டாங்க, வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. எடுத்துன்னு போவாங்க, எடுத்துன்னு போனாலும் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு மாதிரி எப்படின்னு தெரில, அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் வந்து விட்டுட்டேன் நான். தயிர் பச்சடி பிரிஞ்சி மட்டும் தான் கொடுத்து அனுப்பிச்சேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து ப்ரெட் ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை. இந்த நெய் வந்து அனலில் வச்சு வச்சு அதோட வாயெலாம் வந்து ரொம்ப கோணியாகிடுச்சி ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் இது வந்து ஆல் டைம் ஃபேவரெட், எனக்குமே சரி பசங்களுக்குமே சரி. எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்ட்டா சீக்கிரமாக டேஸ்ட்டாக ரொம்ப பிடிச்ச ஸ்நாக் வந்து இதுதான். ப்ரெட்டில் வந்து பால், சர்க்கரை, முட்டை நல்லா டிப் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து அதில் டிப் பண்ணி எடுத்து நெய்யில் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணணும். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டா லைட்டாக தீஞ்சு போயிடுச்சு. அதை எனக்குன்னு வச்சுக்கின்னு நல்லா இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துடலான்னு பிளான் பண்ணி செஞ்சுன்னு இருந்தேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஷேரன் வந்து எழுந்துக்கவே இல்லை. ஆனால் பிளஸ்ஸி வந்து நைட்டே புக்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அவங்க ம மேடம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. பிளஸ்ஸி தான் எப்பவுமே லேட்டாக கிளம்புவாள். இன்றைக்கி அவள் சீக்கிரமாக கிளம்பிட்டா. எப்போவுமே வந்து காலையில் வந்து நம்மள யாருன்னா எப்படி சொல்கிறது, அந்த டைமில் வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ன. நான் பாட்டுன்னு கிச்சனில் கட கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அனுப்புகிற வரைக்கும் நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், அமைதியாக இருப்பேன். அது மாதிரி வந்து இன்றைக்கும் பரபரப்பாக தான் போயின்னு இருந்தது. என் முகத்தெல்லாம் பார்த்தா பயந்து ஓடிடுவீங்க, அந்த அளவுக்கு ஒரே டென்ஷனாக இருந்தது. ஏன்னா ரெண்டு வேலையுமே நானே செய்யணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி பார்த்து ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்களேன்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஸ்மெல் வந்து ஷேரனை எழுப்பிச்சு. ஷேரன் வந்து அம்மா ப்ரெட் ரோஸ்ட் செய்கிறியாம்மா அப்படின்னு கேட்டு அவளுமே எழுந்துட்டா. எழுந்து ஆனால் குளிக்க போகல, நீ போய் குளினா நீ வந்து குளிக்கவை, அப்போ தான் குளிப்பேன் அப்படின்னு உட்காந்துருந்தா. ஒரு மாதம் ஃபுல்லாக இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆயா வீட்டுக்கு போகிறது என்ன, விபிஎஸ்க்கு போகிறது என்ன, ஒரே ரவுண்ட்ஸில் தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாரையும் வந்து ஒரே பரபரப்பாக ஆக்கிட்டாங்க. ஏன்னா லீவ் போதும், இதுக்கப்புறம் விட்டாலுமே நம்மளால் சமாளிக்க முடியாது. சரி, படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லை குழந்தைங்களுக்கு, அதனால் கிளம்பியாச்சு. அவங்க போனதும் வீடு இப்போ வந்து ஒரு டென் தேர்ட்டி ஆகுது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, எங்கே பார்த்தாலும் குப்பை போட்டுக்கின்னு வீட்டில் எதுனா ஒரு சேட்டை பண்ணிக்கினே இருப்பாங்க. ரெண்டு பேருமே இல்லையே கிளம்பிட்டாங்களேன்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் பிளஸ்ஸி வந்து ஷேரனுக்கு நான் போடுறேம்மா, நீங்கள் வீடியோ எடுங்க, பிளஸ்ஸிக்கு வந்து அதான் எனக்கு நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னால். அதனால் ஷேரனுக்கு அவள் தான் பிளஸ்ஸி தான் வந்து லன்ச் பேக் பண்ணின்னு இருந்தா. பிளஸ்ஸி வந்து எப்போயுமே வந்து ரெண்டு குடுமி போடணும், ஒரு பேண்டை காணும், அதனால் மேடம் வந்து ஒன்று போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் எதுவுமே போடக்கூடாது. ஆனால் சுத்தமாக நானும் மறந்துட்டேன், அவள் போட்டுக்கினே இருந்துட்டா. போகும்போது தான் நான் வந்து கழட்டி விட்டேன். அது எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு ஒயிட் கலரில் சின்ன ஸ்டட்டு போடணும், ஒயிட் கலரு சின்ன பேண்டு வச்சு ரெண்டு குடுமி போடணும். அதுக்கப்புறம் வளையெல்லாம் போடக்கூடாது, வாட்ச் கட்டலாம். அது மாதிரி தான் ப்ரெஸ்ஸு வந்து லேட் ஆகிடுச்சு. எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்துன்னு ப கட்டின்னு போனால் கம்மெல்லாம் மாற்றிட்டா வீடியோ எடுக்கும் போது. அப்புறம் ஷேரன் வந்து ப்ரெட் ரோஸ்ட் வேணும் அப்படின்னு வந்தா. முதல்ல ப்ரெஷ் பண்ணு, குளி, அம்மா உனக்கு தானே செஞ்சுக்கிறேன், வேறு யாருக்கு. இப்போ வந்து பஸ் ஸ்நாக்ஸ் தான் வேணும் எனக்கு, ஏன்னா ஃபோர் தேர்ட்டி ஆகிடும் அவங்க வரத்துக்கு. அதனால் வந்து பசி எடுக்கும் எங்களுக்கு, த்ரீ ஃபிஃப் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் ஸ்கூல் விட்டுருவாங்கம்மா அப்படின்னா. பிரிஞ்சுமே இன்றைக்கி சூப்பராக வந்திருந்தது. எப்போவுமே இதே தான், நார்மல் தான். நான் ஒன்று பட்டாணி டெய்லி வழக்கமாக போட மாட்டேன். இன்றைக்கி வந்து நைட்டே பட்டாணி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு பச்சை பட்டாணியும் போட்டு விட்டேன். அப்புறம் பலாப்பழம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதெல்லாம் சும்மா காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு பிஸ்கெட் மட்டும் எடுத்துக்கினாங்க. தீஞ்சு போனது எல்லாத்தையும் எனக்கு வச்சுட்டு நல்லா இருக்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இந்த ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டுறது பெரிய வேலையாக இருக்குது. இப்போ நாங்களாம் ஹாஸ்டலில் படிக்கும் போது ஒரே டிஃபன் பாக்ஸில் லைனில் நின்று கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கணும். அதுலேயே குழம்பு ஊற்றுவாங்க, அதுலேயே ஒரு முட்டை இல்லை பொரியல் ஏதோ ஒன்று அதுலேயே வச்சு அந்த டிஃபன் பாக்ஸை மூடும் போது சுற்றி குழம்பு எல்லாமே வெளியே வரும். அழுக்காயிடும் மதியம் அந்த டிஃபன் பாக்ஸு. அப்படியே லஞ்ச் பேக்கில் வச்சுக்கின்னு வாட்டர் பாட்டில் ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுன்னு கிளம்பிடுவேன் ஸ்கூலுக்கு. போயிட்டு மதியம் ஓப்பன் பண்ணும் போது அந்த குழம்பு பொரியல் எல்லாமே, அது ஏற்கனவே ரேஷன் அரிசி நல்லா உப்பி இன்னும் பெருசாக இருக்கும். அதை சா ஸ்மெல் பண்ணவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. ரொம்ப வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, சாப்பிட்ற பொருள் எதுவும் சொல்லக்கூடாது, சுத்தமாக சாப்பிட பிடிக்காது அப்படி மட்டும் சொல்லலாம். ஆனால் அப்போ சாப்பிட்டதுனால தான், ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டதுனால தான் இப்போல்லாம் என்ன நோய் வந்தாலும் எது வந்தாலும் பி ஸ்ட்ராங்குன்ற மாதிரி வந்து அயன் லேடி மாதிரி இருக்கிறதுக்கு காரணம். இப்போ அப்படிலாம் கிடையாது. ஸ்னோ ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கு ஒன்று, பஸ்ஸு ஸ்நாக்ஸ்க்கு ஒன்று, அதுக்கப்புறமேட்டு எல்லாமே வந்து அவங்க பேக் பண்ணின்னு போகிறாங்க. பிடிச்சது எடுத்துன்னு போகிறாங்க. இன்றைக்கி ஜூஸ் வந்து மிஸ் ஆகுது, ஏன்னா எந்த ஃப்ரூட்ஸும் வாங்கலை, அதனால் ஜூஸ் போடலை. காலையில் கிளம்பியாச்சு. ஆனால் நேற்று நைட்டே நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு இங்கே வரத்துக்கே டென் தேர்ட்டி ஆகிடுச்சி. ஆனாலும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நைட்டு ப்ரிப்பேராக இருக்கவோ காலையில் அவர் இல்லைனாலும் மேனேஜ் பண்ணி ரெண்டு பேருமே அனுப்பியாச்சு. சாமிக்கு தான் நன்றி சொல்லணும். போன வருஷம் முழுவதும் பாதுகாத்தார்.
வண்டியில் போகும்பொழுது, வரும்பொழுது, வேனில் போகும்பொழுது எந்த விபத்து ஆபத்தெல்லாம் இல்லாமல் சாமி ஒரு வருஷம் முழுவதும் பாதுகாத்து இன்றைக்கி வந்து ஒரு புதிய ஆண்டை கொடுத்துருக்கிறாரு. இப்போ பிளஸ்ஸி வந்து சிக்ஸ்த்து போகிறா, ஷேரன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறா. உடனே ஷேரன் வந்து எனக்கு கால் நடக்க முடியல, எனக்கு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, நான் போக மாட்டேன்னு இழுத்து இழுத்து நடந்துன்னு இருந்தா. அதுக்கப்புறம் பஸ் ஆண்டிக்கிட்ட சொன்னால் அவங்க சொன்னாங்க, அக்கா இது ஃபஸ்ட் நாள்ல அப்படிலாம் தான் ஆகும், விடுங்க பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு கூட்டின்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏஞ்சல் சாமே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பின்னு இருந்தாங்க. அவங்களுக்கும் இதே தான், அவங்க படூரில் தான் படிக்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் பஸ்ஸு இதே டைமிங் தான் வரும். ஏன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு பிக்கப். அதுக்கப்புறம் எல்லா அப்பார்ட்மெண்ட்டு கேளம்பாக்கம் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து அதுக்கப்புறமா தான் ஏஞ்சல் சாமை கூப்பிட்டு போய் விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க, பிளஸ்ஸியும் ஷேரனும். பஸ் பஸ்ஸு வந்தது செவன் தேர்ட்டிக்கு நான் தான் போயிட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்தேன். இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டிக்கெட்டு எங்கள் வீட்டுக்கார். அவருமே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வந்துட்டார். வரும்போதே ஃபோன் பண்ணிட்டாரு, இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் நான் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்ட்டு. ரெகுலராக வந்து நான் என்னை தெரிய என்னை தெரியிறவங்களாக இருந்திருந்திங்கன்னா அவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் அவர் என்ன ஒர்க் பண்ணுறாருன்ட்டு. அவருமே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டார். கிளம்பிட்டு இன்றைக்கி எயிட் தேர்ட்டிக்கெலாம் வீட்டை விட்டு போயிட்டார். எப்போவுமே வந்து இந்த ரெண்டு குழந்தைங்க கூட போயிடுவாங்க. ஆனால் ஆனால் அவரு வந்து கேட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்குள்ளே ஒரு பெரிய பாடாயிடும். பவுட்ரு எங்கே, எண்ணெய் எங்கே, சீப்பு எங்கே, வண்டி சாவி எங்கே, ஹெல்மெட் எங்கே, லஞ்ச் பேக் எங்கேன்னு இத்தனை எங்கேக்கு அப்புறமா தான் அவர் வெளியவே போவார். எனக்கு இரிட்டேட் ஆகிடும். போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு பத்து வாட்டி சொல்லுவாருங்காண்டி போகவே மாட்டார். செம்ம டென்ஷன் ஆகிடும். அவருக்குமே தெரியும், இப்போ அதை பார்த்தா கூட ஃபீல் பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் அவருக்குமே வந்து பசங்க தான் எக் எடுத்துன்னு போகல, அதனால் வந்து இதுதான் வந்து நலங்கு வச்சுட்டு கொடுத்து அமிச்சாங்க. நம்ம ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சில்வரில் கொடுப்பாங்க, நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக்கில் ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க. நலங்கு வச்சா இந்த டப்பா வந்து கண்டிப்பாக பிளாஸ்டிக் தான் ரொம்ப நம்மளுக்கு சில்வர்னால் தான் அட்ராக்ஷனாக நல்ல உடம்புக்கு ஹெல்த்தி அப்படின்னாலும் இது மாதிரி குட்டி குட்டி கூடைங்க அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஏன் இன்னொன்று வாங்கின்னு வர வேண்டியது தானே அப்படின்னு, இன்னும் நாலு வாங்கின்னு வருவேன் இரு அப்படின்னு திட்டினாரு. இது ஒன்றே வந்து ஒரு ஊழியராக இருக்கிற எப்படின்ட்டு நான் வச்ச வைக்கவும் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அது உள்ளே வந்து அதிரசம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், மஞ்சள், அப்புறம் பூ இருந்தது. அவருக்குமே சாப்பாடு கட்டி வண்டியில் வச்சுட்டேன். இந்த வண்டியை வந்து சரி ஃபுல்லாக ஒரு வாட்டி வீடியோ எடுத்துக்கலாம், ஏன்னா இது வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் நம்ம கூட இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்சில் போட்டுட்டு வேறு வண்டி வாங்க போகிறோம், அதனால தான் ஃபுல்லாக எடுத்துக்கலான்ட்டு இந்த வண்டி வந்து கவர் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த வண்டி தான் வச்சுன்னுங்கிறாரு. இந்த வண்டி எப்படியும் ஒரு நாலு லட்சம் செலவாயிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் தான் கீழே விழுந்து ஒரு வாட்டி கை உடஞ்சிருச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ ஆப்ரேஷனுக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த பிளேட் வச்சுருந்தாங்க, அதை எடுக்கிறதுக்காக அது ஒரு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க. எத்தனை வாட்டி சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தாலும் அதை மாற்றலை, இதே தான் வச்சுன்னுக்கிறாரு. பதினஞ்சு வருஷன்றது கொஞ்சம் பெரிய நல்ல ஒரு ஒர்த்து தான். எவ்வளோ வருஷம் அது நல்லா உழைச்சிது. கொடுக்க மனசு இல்லாத ரெண்டு மூணு நாள் வச்சுன்னுக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே டிஃபன் சாப்பிட்டேன்னாரு. இருந்தாலுமே வந்து வீட்டில் பிரிஞ்சுன்னா அவருக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும். சூடாக இருந்தது, கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அவர் கிளம்பிட்டார். சரி, சாப்பிட்ற கேப்பில் வந்து டிவி போட்டு விடுங்க. இந்த பெரிய டிவி வந்து எனக்கு போட தெரியாது. சின்ன டிவி வந்து கல்யாணத்துக்கு கொடுத்ததுலாம் அது பட்டன் டைப்பு, அழகாக நம்ம சுவிட்சு போட்டோமா அதை ப்ரெஸ் பண்ணோமா ரிமோட் வச்சோமான்னு இருக்கும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது, எனக்கு சுத்தமாக தெரியாது. அதனால் டிவி எனக்கு இப்போவே போட்டு விட்டுட்டு போங்கன்னு. இவங்க பேர் வந்து ஜெயராணி அம்மா, பைபிள் கால்ஸ் அப்படின்ற மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க. இவங்கள நான் லைவாகவே பார்த்துருக்குறேன். நல்லாயிருக்கும் இவங்க மெசேஜ் எல்லாமே நல்லா. பைபிள் போட்ட டிவி போட்டதும் இவங்க தான் வந்தாங்க. சரி மாற்றாதீங்க, கொஞ்ச நேரம் இதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்ற வரைக்கும் இதை கேட்டுன்னு இருந்தேன். பார்த்தா வந்து ஒரு நல்ல வசனம், இதான் ஜூன் மாதம் வாக்குத்தத்த வசனமாக அதை தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. வாக்குத்தத்த மெசேஜ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. சரி ஓகே, தயை செய்கிற காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல்லாக கேட்டுன்னு இருந்தேன். கேட்டுன்னு இருக்கிறதுக்குள்ளே அவர் வந்து சரி நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். ஸ்கூலுக்கு இதோட இவங்க எல்லோரும் போயிட்டாங்கன்னா நம்ம வந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் நம்ம ஃப்ரீ தான். ஃப்ரீனா வந்து இவங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். வந்து அந்த அக்கா வருவாங்க, அவங்க வந்ததும் பாத்திரம் பா சாமான்லாம் அவங்க தேய்ச்சிருவாங்க, துணியெலாம் வீடு கூட பெருக்கி க்ளீன் பண்ணிவிடுவாங்க. பக்கத்தில் இருந்து நம்ம கொஞ்சம் எல்லா வேலையும் சொன்னால் நல்லா சிறப்பாக செய்வாங்க. இல்லைனாலுமே நல்லா செய்வாங்க அந்த அக்கா. அவங்க வந்து இப்போ நம்மளுக்கு புதுசாக நம்ம வீட்டுக்கு வர அக்கா ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டாங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷந்தான் அவங்கள. பரவாயில்ல, ஒரு நாள் கூட லீவ் போடல, நம்ம வீடு மாதிரியே தான் அவங்களும் வந்து நான் எப்படி இருக்கணும், வீடு எப்படி க்ளீனாக இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும் அதே மாதிரி செய்வாங்க. அது மாதிரி ஒரு அக்கா கிடைக்கிறதுலாம் ரொம்ப super. Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.